ஓம் சரவண பவ. வேலும் மயிலும் சேவலும் துணை. என் பிள்ளையே, சிலருக்கு எப்போதெல்லாம் மனம் அமைதியற்று வேகமாக இயங்குகிறதோ அப்போதெல்லாம் வாழ்வில் சரிவும் வேகமாக இருக்கும். அதனை தடுக்க உன் மனம் அமைதியடைய வேண்டும். அதற்கான பயிற்சிகளை நீ செய்தாக வேண்டும். கடந்த சில நாட்களாக நீ நிறைய பேசிவிட்டாய். தேவையற்ற பல விளக்கங்கள் அதையும் பேசிவிட்டாய். இனி அதனை குறைத்திடு. ஆசைகள் குறைவாக இருந்தபோது இருந்த மகிழ்ச்சியானது நீ ஆசைகளை அதிகப்படுத்தும் போது மறைந்து போனது. உன் ஆசைகள் உன் மீது பாரத்தை ஏற்றி வைக்கின்றன. அதை நிறைவேற்ற உன்னை கட்டாயப்படுத்துகின்றன. யோசித்துப்பார். சுதந்திரமான உன்னை சிறை வைத்துள்ளன உன் ஆசைகள். உன் பிழைகளை நீ உணர்ந்தும் விட்டாய். முருகன் அருளால் மன நிம்மதியும் மகிழ்ச்சியும் எப்போதும் இருக்கும் என்று பதிவிடு. மன நிம்மதியோடு மகிழ்ச்சியாக இருப்பாய்.